அமெரிக்கால எல்லாமே கிடைச்சாலும் நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் கிடைக்கல. அப்படின்னு கிடைச்சாலும் நம்ம ஊர் டேஸ்ட்ல இல்ல. அதனால என் அம்மா டார்ச்சர் பண்ணி நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் வேணும், அதுவும் நம்ம ஊர் டேஸ்ட்ல இருக்கணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் அம்மா வந்து சுச்சிரம் ஃபுட்ஸ்ல ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. என் அம்மா சுச்சிரம் ஃபுட்ஸ்ல இருந்து தேங்குழ முறுக்கு, கைசுத்து முறுக்கு, காரா பூந்தி, பச்சை மிளகாய் தட்டை ஆர்டர் பண்ணி வர வச்சாங்க. இது நைட்ரஜன் பேக்கிங் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இது ஃப்ரெஷ் அண்ட் கிறிஸ்பியா இருக்கு. நான் ஒரு இம்பார்ட்டன்ட் திங் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஸ்நாக்ஸ் மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. இந்த ஸ்நாக்ஸ் பேக் பண்ணி நமக்கு அனுப்புறவங்களும் ஸ்பெஷல் தான். ஆட்டிசம் மாதிரி இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டிஸ் இருக்கிற ஸ்பெஷல் நீட் அடல்ட்டை வச்சு இது ரன் பண்றாங்க.
சொல்லடி சிவசக்தி.
ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதை விட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது நம்மளுக்கு மட்டும் நல்லது இல்ல, ஸ்பெஷல் நீட் பீப்புளுக்கும் ஒரு வேலை வாய்ப்பா இருக்கும். சுச்சிரம் ஃபுட்ஸை பத்தி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோலயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் ஒரு லிங்க் வச்சிருக்கேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க பாத்துக்கலாம்.
உனக்கெதும் தடையுள்ளதோ? இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ? நல்லதோ வீணை செய்தே.